மறந்து சரி செய்து எதிர்காலத்திலே ஒரு உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற
என்னை பொறுத்தவரையில் விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்று தான் கூற வேண்டும்.
கடந்த 21 வருடங்களுக்கு முந்தைய கதையை
அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், நானும் பிள்ளையானவர்களும் பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம்.
அவசியம் கருதியும் எங்களுடைய கடந்த கால போராட்டங்கள் அர்ப்பணிப்புக்கு கொடுத்த விலைகளை
என்றால் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலி இயக்கத்தை எதிர்த்து நின்று வெற்றியடைந்தவர்கள் என்பது உண்மையிலே நாங்கள் மட்டும்தான். என்றால் அந்த தலைமைத்துவத்தின் தவறான முடிவால் தான்
இணைவை இயற்கை ஏற்றுக்கொள்ளும். அதுபோன்று எமது மாகாண தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு
வரலாற்றை படைத்தவர்கள் நாங்கள், வரலாற்றை மாற்றி அமைத்தவர்கள் நாங்கள். எங்கள் முன்னிலையில் வந்து நின்று தேசியம் பேசுவதற்கு எவருமே அருகதையற்றவர்கள். அதாவது இது இணைவு என்பதல்ல.
மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டணி கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் வி முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சி சந்திரகாந்தன் இணைந்து கொண்டதுடன் அதற்கான கனவான் புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று மட்டக்களப்பு ரிவோரா ஹோட்டலில் கச்சாத்திடப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை தொடர்ந்து உள்ளூராட்சி தேர்தலில் களமிறங்குவதற்காக புதிய முயற்சி ஒன்றை பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் மேற்கொண்டு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அதில் பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கடந்த 15ஆம் தேதி கச்சாத்திடப்பட்டது. இதனையடுத்து நடக்க இருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் இணைந்து களமிறங்கியுள்ளனர். இந்த நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சிக்கும் இடையிலான புரிந்துணர்வு கனவான் ஒப்பந்தம் இன்று கச்சாத்திடப்பட்டதை அடுத்து பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைந்துள்ளனர்.
இன்றைக்கு 21 ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மார்ச் மாதத்திலே நான் நம்புகிறேன் 4ஆம் தேதி அளவிலே வன்னி காடுகள் அதிர்கின்ற அளவிலே எங்களுடைய முன்னாள் தளபதி தலைவராக இருந்த கருணாமன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார். அந்த அறிவிப்பின் பிரகாரம் உங்களுக்கு தெரியும், தமிழீழ போராட்டம் என்கிற பேர்விலே வடக்கு தலைமைகளால் கிழக்கு மாகாணம் வஞ்சிக்கப்பட்டு வந்ததை எதிர்த்து குரல் எழுப்பினார்.
அவருடைய கருத்தை ஏற்று நாமும் எம்மை போன்ற பல போராளிகளும், முக்கியமாக ஜெயமன்னன் சிரேஷ்ட தலைவர், தமிழக விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் போன்றவர்கள் கிட்டத்தட்ட 6000க்கு அதிகமான போராளிகள் போர்க்கொடி தூக்கி அது பிழை என்று நாங்கள் சொன்னோம். இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திய தலைவர்கள் ஆயிரம் ஆயிரம் இந்த மண்ணிலே பிறந்தவர்களை கொண்டு வடபகுதியிலே யுத்தம் செய்து மாவீரர்களாக்கிய எம்மோடும் எமது தலைவர்களோடும் பேச மறுத்த சம்பவங்கள் எல்லாம் கசப்பானவை, கடந்தவை. இருந்தாலும் அந்த அறிவிப்பின் பிரகாரம் நாங்கள் வெளியேறி ஒரு ஆயுத இயக்கமாக ஒன்றும் சாதிக்க முடியாது என்றதுக்கு அப்பால் நாங்கள் அவற்றை ஒப்படைத்து ஒரு ஜனநாயக பாதையில் ஜனநாயக இயக்கமாக நாங்கள் ஒன்றுபட்டு செயலாற்ற முனைந்தோம். கட்சியாக நாங்கள் தமிழக விடுதலை புலிகள் கட்சியை உருவாக்கி பயணித்த பொழுதும் நாமும் கருணாமானும் ஒன்றாக இணைந்து பயணிக்க முடியாத துரதிருஷ்டவசமான சில சம்பவங்கள் நடந்தது. இருந்தாலும் நாங்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டு அவரால் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை அவர் ஆற்றியிருக்கிறார், நாமும் அப்படியே ஆற்றியிருக்கிறோம். இப்பொழுது இந்த மாகாணத்தினுடைய பல்லின மக்கள் வாழுகிற சூழலில் தமிழ் மக்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைப்பது, கல்வி, பொருளாதார, சுகாதார உட்கட்டுமான மேம்பாடு, மாகாண சபையுடைய அதிகாரம் என்கிற பொழுது நாங்கள் தொடர்ந்தும் பிரிந்து செயல்பட்டு கொண்டிருப்பது மக்களுக்கும் பின்னடைவை கொடுத்து இந்த மாகாணத்துக்கும் பின்னடைவை. நான் குறிப்பிட்டது போல பல்லினம் வாழுகிற என்ற அடிப்படையில் எமது சமூகம் தொடர்ந்தும் பின்தள்ளக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடந்த காலங்களெல்லாம் மறந்து சரி செய்து எதிர்காலத்திலே ஒரு உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற பகிரங்க பிரயத்தனத்தின் காரணமாகவும் எங்களுடைய சிரேஷ்ட தலைவர் ஜெயமன்னன் அவர்கள் கருணாமனோடு மிகவும் நெருக்கமாக தொடர்ந்தும் உரையாடி வந்ததன் காரணமாகவும் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிற கருணாமானுடைய அமைப்பையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் முக்கியமாக இரண்டு பிரதான தளபதிகளாக இருந்த தலைவர்கள் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக இந்த மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதும் எதிர்பார்க்கிறோம். அதுபோல் உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு அமைப்பையும் உருவாக்கியிருக்கிறோம். அதையும் பலப்படுத்தி கொண்டு ஒரு கிழக்கு மாகாணத்தின் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அனைவரையும் அரசியல் ரீதியாக நிரூபிக்கக்கூடிய ஒரு சக்தியாக எழுந்து நிற்பதுதான் எமது நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அன்பார்ந்த எமது மாகாண மக்கள், நான் சொன்னேன் கடந்த 21 வருடங்களுக்கு முந்தைய கதையை. அதுபோன்று 70-80 ஆண்டுகளாக நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம், பல கஷ்டமான சம்பவங்களை கடந்து வந்திருக்கிறோம். அதுபோன்று 2008ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஓரளவு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்திய ஒரு சமூகமாக நாங்கள் நின்றிருக்கிறோம். இப்பொழுது அந்த நிலைமை சற்று மாறுபட்டு நிற்கிறது. அதுபோன்று ஏனைய தேசிய மட்ட அரசியலுக்கும் நாங்கள் தயாரான ஒரு சக்தியாக எழுந்து நிற்க வேண்டிய காலகட்டத்திலே அவசியம் கருதியும் எங்களுடைய கடந்த கால போராட்டங்கள் அர்ப்பணிப்புக்கு கொடுத்த விலைகளை நாங்கள் உயிர் வாழுகிற பொழுதே இந்த மக்களை நம்பிக்கையோடு தூக்கி நிறுத்தி உயிர் நீத்த குடும்பங்களை முடியுமான பங்களிப்பை செய்து அவர்களை அபிவிருத்தி செய்து விட வேண்டும் என்கிற உறுதியான ஒரு எண்ணப்பாட்டில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த இணைவை இயற்கை ஏற்றுக்கொள்ளும், அதுபோன்று எமது மாகாண தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு எங்களோடு தொடர்ந்தும் நீங்களும் கைகோர்த்து செயல்பட வேண்டும் என அனைத்து எமது மக்களையும் அன்பாக அழைத்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த கட்டமைப்பு இனி ஒரு பொழுதும் சிதைவடையாமல் கருத்து வேதங்கள் இல்லாமல் உறுதியாக இயங்குவதற்கு எல்லோருடைய ஆலோசனையும், முக்கியமாக கட்சிக்குள்ளே இருக்கிற சிரேஷ்ட தலைவர்கள், கீழ்நிலை கணிசநிலை தலைவர்கள் எல்லாம் செயல்படுவார்கள் நான் நம்புகிறேன். அவற்றை உறுதியாக பற்றி பிடித்துக் கொண்டு செல்லக்கூடிய விட்டுக் கொடுப்புக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையிலே இன்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதாவது இது இணைவு என்பதல்ல, ஏனென்றால் நாங்கள் இணைந்துதான் தொடர்ந்து இருந்திருக்கின்றோம் என்று தேவை கருதி இருவரும் ஒன்றாக கூடி உங்களுக்கு ஒரு தெளிவாக்கலை ஏற்படுத்துவதற்காக கூடியிருக்கின்றோம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், நான் மத்திய அரசாங்கத்திலிருந்து பயணித்த இருந்த வேறொரு பாதையில் இருந்தபடியால், அதே போன்று எங்களுடைய பிள்ளையானவர்கள் முதலமைச்சராக இருந்து செயற்பட்ட அந்த பாதையின் அடிப்படையில் இருவரும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அன்றைய காலத்தில் பாரிய அபிவிருத்திகளை ஏற்படுத்தி பல மாற்றங்களை உருவாக்கியிருந்தோம். அதே நோக்கத்தில் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், என்னை பொறுத்தவரையில் விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்று தான் கூற வேண்டும். அதன் பிற்பாடு தான் நான் அந்த முடிவை எடுத்தேன். எங்களுடைய கிழக்கு மாகாண இளைஞர்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும், கிழக்கு மாகாண மக்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அன்று என்னுடன் கைகோத்து நின்ற பிள்ளையானவர்கள் ஜெயம், அதே போன்று மறைந்த புவனேசன், இன்னும் பல தளபதிகள் அவர்களுடன் ஆலோசித்த பொழுது அவர்கள் அனைவரும் எனது பின்னால் அணிதிரண்டு வந்திருந்தார்கள். ஏனென்றால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய இளைஞர்களை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், நானும் பிள்ளையானவர்களும் பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம், துயரங்களை சந்தித்திருக்கின்றோம். என்றால் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலி இயக்கத்தை எதிர்த்து நின்று வெற்றியடைந்தவர்கள் என்பது உண்மையிலே நாங்கள் மட்டும்தான். என்றால் அந்த தலைமைத்துவத்தின் தவறான முடிவால் தான் நாங்கள் இன்று வெளியேறியிருந்தோம். அவை அவ்வாறு பல துன்பங்களை சந்தித்து இன்று கிட்டத்தட்ட 30 வருடங்களின் பிற்பாடு தமிழ் மக்களின் அரசியல் நீரோட்டத்தில் தமிழ் மக்களை இணைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி. ஆகவே அந்த கட்சி சாதாரண ஒரு கட்சியாக எவருமே பார்த்துவிட முடியாது. என்றால் பல்லாயிரக்கணக்கான போராளிகளின் தியாகங்களில் அத்திவாரமிடப்பட்ட கட்சி தான் அது. அதில் எனது சொந்த அண்ணன் கூட அந்த அத்திவாரத்தில் அடங்குவார் என்பதை இவ்விடத்திலே குறிப்பிடுகிறோம். அவை அந்த கட்டத்தில் ஆயுத போராட்டம் மிகவும் தீவிரமடைந்து அனைத்து மக்களும் ஆயுத கலாச்சாரத்தில் ஊறியிருந்த காலத்தில் மக்களை ஜனநாயக நீரோட்டத்தில் கொண்டு வருவது என்பது பாரிய கடினமான விடயம். இதை அனைத்து புத்திஜீவிகளும் அல்லது உலக தலைவர்களும் அறிந்து கொள்வார். அவ்வாறான ஒரு கட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் உருவாகி அன்று கட்டங்கட்டமாக பல துன்பங்கள், துயரங்கள், பல எதிர்ப்புகளை சம்பாதித்து இன்று கிழக்கு மாநிலத்தில் ஒரு அரசியல் நீரோட்டத்துக்கு கொண்டு வந்த பெருமைக்குரிய கட்சி என்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். அதை எவருமே மறக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அவை அதற்காக பணியாற்றிய அனைத்து என்னுடன் துணையாக நின்ற தளபதிகள், அந்த கட்சியின் தலைவர் பிள்ளையார் உட்பட அனைவரையும் நான் பாராட்டுவேன். என்றால் பல பல தடைகளை அந்த கட்சி தாண்டி வந்திருக்கின்றது. உண்மையிலே எங்களுடைய பிள்ளையார்கள் சிறைச்சாலையில் இருக்கின்ற பொழுது அந்த கட்சியின் பணிகளை, அந்த கட்சியை உடையாமல் முன்னெடுத்த செயலாளர் பிரசாந்தன் ஜெயம் அவர்களை நான் இவ்விடத்திலே பாராட்டுவேன். என்றால் பல பேர் அதை ஏளனம் செய்திருந்தார்கள். என்றால் இந்த கட்சி அழிந்துவிடும், முறிந்துவிடும் என்று. அவை அந்த வகையில் இன்று பல மாற்றங்களை கடந்து இன்று ஒரு மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஏனென்றால் எந்த நோக்கத்துக்காக நாங்கள் அன்று போராட்டத்திலிருந்து ஜனநாயக வழியில் வந்து எங்களுடைய கிழக்குமான மக்களையும் கிழக்குமான இளைஞர்களையும் கிழக்கு மாகாணத்தின் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களையும் தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வந்தோமோ அதே நோக்கத்துக்காக தற்பொழுது மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த போலி தேசியவாதிகளின் முன்னெடுப்புகள், அவர்களின் ஏமாற்று வித்தைகளூடாக அவர்களின் வளர்ச்சிகள் என்பதை உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வடக்குமான மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இன்று அவர்களே தமிழ் தேசிய கூட்டமைப்பை தேசத்துறைகளாக இன்று பார்க்கின்றார்கள். கடந்த பொதுத் தேர்தலிலே அவர்களை விரட்டி அடித்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவை அந்த அடிப்படையில் கிழக்கு மாநிலத்தை பொறுத்தவரையில் இன்னும் எங்களுடைய மக்கள் தெளிவாக வேண்டிய தேவை இருக்கின்றது. அவை ஏனென்றால் பல ஆபத்தான கட்டத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவை எங்களுடைய இணைவு என்பது இது தொடர்ந்தும் ஒரு முடிவற்ற வளர்ச்சி பாதையை நோக்கியதாக இருக்கும் என்பதை நான் இவ்விடத்தில் குறிப்பிடுகின்றேன். அது கிழக்கு மாகாணம் மாத்திரம் என்று குறிப்பிட முடியாது. தமிழ் மக்களுக்காக எங்களுடைய உழைப்பு என்றும் இருக்கும். என்றால் வரலாற்றை படைத்தவர்கள் நாங்கள், வரலாற்றை மாற்றி அமைத்தவர்கள் நாங்கள். எங்கள் முன்னிலையில் வந்து நின்று தேசியம் பேசுவதற்கு எவருமே அருகதையற்றவர்கள். இதை நீங்கள் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே தற்பொழுது தேசியம் தேசியம் என்று கூறிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டு ஒரு சில புலம்பெயர்ந்த மக்களின் பணங்களை பெற்றுக்கொண்டு இன்று தங்கள் சுய நலங்களை வளர்த்து கொண்டு பேசுகின்றவர்கள் தான் தற்பொழுது தேசியவாதிகளாக எங்கள் முன்னிலை வருகின்றார்கள். இதை எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய போராளிகள், சரி மாவீரர் குடும்பங்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இவ்விடத்தில் நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று இந்த பிரதேச சபை தேர்தலிலே இந்த படகு சின்னத்திலே எங்களுடைய அனைவரின் உறுப்பினர்களும் இன்று போட்டியிடுகின்றார்கள். அவர்களுக்கான வாக்குகளை மக்கள் அள்ளி வழங்க வேண்டும் என்பதை இவ்விடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். என்றால் எங்களுடைய இருப்புக்களை நிலைநாட்டுவதற்காக அந்த வாக்குகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை இவ்விடத்திலே அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். என்றால் இது எங்களுடைய பயணம் வருகின்ற மாகாண சபை தேர்தல் நோக்கியாகத்தான் நாங்கள் கடினமான உழைப்பை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு துரோங்கி இருந்தது. 8 ஆசனங்களை எடுத்த முஸ்லிம்களுக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கியிருந்தது. அவை அன்று அதற்கு முன்பு இந்த மாகாண சபை இந்த முதலமைச்சர் பதவி என்பதை நிரூபித்து காட்டியது உண்மையிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிள்ளையான் என்பதை எவ்வரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்றால் வடமாகாண சபையை விக்னேஸ்வரன் ஐயா பெரிய கல்விமானாக இருந்தாலும் பாரிய முதலமைச்சர் பொறுப்பை எடுத்து அதை சரிவர கூட அவரால் செய்ய முடியாமல் பல மில்லியன் ரூபாய் நிதிகள் திரும்பி போனதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவை அந்த வகையில் ஒப்பிடுகின்ற பொழுது நாங்கள் அனுபவம் வாய்ந்த கள தளபதிகளாக நின்றிருக்கின்றோம், போராட்டத்தில் நின்றிருக்கின்றோம். அதே போன்று அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்களாக இன்று சாதித்திருக்கின்றோம், பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி மாகாண சபையாக இருந்தாலும். இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொண்டு, கிழக்கு மாகாண மக்கள் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்பதை இவ்விடத்திலே அன்பாக நான் வேண்டி நிற்கின்றேன். இதை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களும் இதிலே எங்களுடன் அணி சேர வேண்டும். இது வடகிழக்கு அல்ல, இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கான ஒரு அடித்தளமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். அவை அந்த வகையில் நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு செயற்பட வேண்டும் என்பதை இவ்விடத்தில் கேட்டுக்கொண்டு இந்த ஏற்பாடுகளை ஏற்படுத்திய பிரமுகர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.